எல்லாரும் சேவிச்சுக்கோங்கோ. புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை இன்னைக்கு திருக்கோவிலூர் வாமனப் பெருமாளாக சேவை சாதிக்கிறார் ஸ்ரீனிவாச பெருமாள். வலது கையில் சங்கும் மாற்றாக இடது கையில் சக்கரமும் வைத்து கொண்டு ஒரு கையை வானத்தை நோக்கி காட்டுகிறார் பெருமாள் ஸ்ரீனிவாசர். வாமனனாக சேவை சாதிக்கிறார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்று நீராடினால் தீங்கன்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடுகேலுகளை பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்த சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். உலகத்தை அளந்தா மாதிரி பகவான் எல்லாருக்கும் எல்லாத்தையும் அளந்தே கொடுக்கிறார். அதனால் பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ, எல்லா செல்வங்களும் அழகாக அளந்தே கொடுக்கிறார் என்று பெருமாள் காமிச்சு தருகிறார். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. மிக மஞ்சளாக பட்டு உட்டு பட்டு உடுத்திண்டு சிறப்பாக காட்சியளிக்கிறார். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ஓம் நமோ வெங்கடேசாய மகாலட்சுமி நமோ நமஹ.